Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷமா அவங்க குடும்பத்து கூட எல்லாமே இருக்காங்க. மச்சான் இனி வந்து இப்படியெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா? என்னடா நீ மறுபடியும் மறுபடியும் இதை பத்தி பேசிட்டு இருக்க, ஏதோ தெரியாதனமா நான் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டேன், அதுக்காக நீ அப்படியே வந்து பேசிட்டு இருப்பியான்னு எல்லாம் சொல்லிட்டு பாண்டியன் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. காந்திமதி வந்து ரொம்பவே வருத்தமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அத்தா என்ன நீ உன்னுடைய மக வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா குதூகலமா இருக்காங்க, அதை பார்த்தாலே நீ சந்தோஷப்படவே இப்படி முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கியே, இது நீயான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காந்திமதி உங்களுக்காக என் பையனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட வந்து நான் கேட்டதும் பாண்டியன் உடனே வந்து பழனியை இங்க வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையே பண்ணாரு. ஆனா பழனி வந்து இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்ட என்கிட்ட காரை துப்பாத குறைய என்ன துப்பிட்டு போயிட்டாடா, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தாண்டா நல்லா சொல்றாங்க. இங்க பாராட்டா பழனியை வர சொன்னா அவனை ராஜா கணக்கா நாங்க பார்த்துப்போம், ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு அவன் போயிட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கான், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல இதை பத்தி பேசுறதுனால எதுவும் நடக்க போறது கிடையாது, விட்டுடு. ஆனா அங்க இருந்து அவனுக்கு கல்யாணம்னு ஒண்ணு நடந்தா கண்டிப்பா அது எங்களுக்கு அவமானம் தான், அந்த கல்யாணத்தை நாங்க நடத்தவும் விட மாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சக்திவேல் சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.